ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி பதினான்காம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். தருமமறியா குறும்பனை தன்கை சார்ங்கம் அதுவே போல் புருவ வட்டமழகிய பொருத்தமிலியைக் கண்டீரே. உருவு கரிதாய் முகம் செய்தாய் உதயப்பருப்பதத்தின் மேல் விரியும் கதிரே போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. தருமமறியா குறும்பனை தன்கை சார்ங்கம் அதுவே போல் புருவ வட்டமழகிய பொருத்தமிலியைக் கண்டீரே. உருவு கரிதாய் முகம் செய்தாய் உதயப்பருப்பதத்தின் மேல் விரியும் கதிரே போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. தர்மமறியா குறும்பன். ஒரு ரூல் ரெகுலேஷன்லாம் கிடையாது அவனுக்கு. சின்ன நம்ம பாத்தில் இருக்க சின்ன குழந்தை கூட தான் தர்மமறியா குறும்பனை, இது செய்யணும் இது செய்யக்கூடாதுலாம் தெரியாது குழந்தைக்கு. இவன் பெரியவனாக போனப்புறம் கூட அப்படி தான் இருக்கான். சாதாரண அர்த்தம் இரக்கம் என்பது அறியாதவன், தர்மம் அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம், இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனை குறும்பு வேறு பண்ணுவான். குறும்பனை தன் கை சார்ங்கம் அதுவே போல், அவன் கையில் இருக்கிற சார்ங்கம் என்னும் வில்லு அது மாதிரியாக இருக்கிற புருவ வட்டம் அழகிய வட்டமான புருவ அழகிய புருவத்தை உடையவன். புருவ வட்டம் அழகிய அர்த்தமாக உங்களுக்கு? அதான் அந்த வில்லை போன்ற வட்டமான அழகிய புருவத்தை உடையவன். பொருத்தமிலியை கண்டீரே. பொருத்தமில்லை, பொருத்தமிலி அப்படின்னா ஒப்பற்றவன். இவனுக்கு ஒப்பிலா அப்பன்னு சொல்கிறான் பாருங்க, இவனுக்கு ஒத்தவன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இவனுக்குள்ளே இவனுக்கு இருக்கிற அழகு இருக்கா, அந்த அழகுக்கு மாதிரி பொருத்தமானவர்கள் யாரும் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா, அவ்வழகை அன்ப அனு அன்பர்க்கு அனுபவிக்க கொடுத்து பொருந்தி வாழப்பெற்றவனான பெருமானை, அந்த அழகை முழுசாக தன்னுடைய பக்தர்களுக்கு காட்டி கொடுக்கலாம், அதையும் செய்யா தெரிய மாட்டான். இப்படியெல்லாம் பொருத்தமில்லைக்கு அர்த்தம் பண்ணிட்டா உங்களுக்கு எது சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒப்பிலா அப்பன்கிறது ரொம்ப சுலபம். இவனுக்கு ஒப்பானவன் யாரும் இல்லை. இந்த அழகையும் சேர்த்துக்கோங்க, இவனுக்கு ஒப்பான அழகை உடையவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவனை கண்டீரே, பார்த்தீர்களா? உருவு கரிதாய் முகம் செய்தாய், உரு திருமேனி கருத்திருக்கிறது. முகம் செய்தாய், முகம் செய்தாய், செய்துன்னா முகம் சேப்பாக இருக்கும். முகம் செய்தாய் திருமுகத்தில் செம்மை பெற்று இருக்கிறதுனால உதயப்பருப்பதன் மேல் பருப்பதன் மேல் விரியும் கதிரே போல்வானை. உடம்பு கருத்தாக இருக்குது, முகம் சிவப்பாக இருக்குது. இந்த உடம்பு கருப்பாக இருக்கிற உடம்பு ஒரு மலை, அதான் பருப்பதம். பருப்பதம்னா மலை. உதயப்பருப்பதன் மேல் அப்படின்னா கார்த்தால இருக்கிற அந்த பரு மலையின் உச்சியின் மேல் விரியும் கதிரே போல்வானை, விரிந்து தோன்றுகின்ற தன்னுடைய கதிரை விரித்து வெளிப்படுகின்ற சூரியனைப் போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. உரு அவனுடைய உருவம் கருப்பு, அவனுடைய முகம் சிவப்பு. உங்களுக்கு அர்த்தம் ஆறுது. இப்போ இப்போ ஒரு கருப்பான மலை, அந்த கருப்பான மரத்தின் மேலே உதிக்கின்ற விரியும் கதிரே, உதிக்கின்ற சூரியன் போல் இருக்கிறான் இவன். அப்படிப்பட்டவனை விருந்தாவனத்தே கண்டோமே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அவசரம் படிக்கலாமா? தருமமரியா குறும்பனை தன்கை சார்ங்கம் அதுவே போல் புருவ வட்டமழகிய பொருத்தமிலியை கண்டீரே. உருவுகரிதாய் முகம் செய்தாய் உதயப்பருப்பதன் மேல் விரியும் கதிரே போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. முகம் செய்து ஆய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். முகம் சிவப்பானதாக இருக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.